ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கனடாவில் ஒரு நம்ம இந்தியன்ஸ் வந்து இருக்க முக்கியமான ஏரியா. ஏன்னா வந்து இங்கே வந்து indian ஸ்டோர் வந்து இங்கே இருக்குது. அதனால் நிறைய indian கம்யூனிட்டி இங்கே இருப்பாங்க. இந்த இக்பால் அப்படின்ற இந்த கடை தான் வந்து இங்கே வந்து indian ஸ்டோரு. நம்ம ஊரில் இருக்க எல்லா ஜாமானும் இங்கே கிடைக்கும். நம்மளோட ஊரில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுவோம், எப்படி கடையில் பார்த்துருப்போம், அதே மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நடந்து போனோம்னா இந்த இதில் ட்ரக் மார்ட்டு. இங்கே வந்து நம்ம ஊர் மெடிக்கல் ஷாப் மாதிரி, ஆனால் இங்கே வந்து shopping மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தேவையான எல்லாமே நம்மளே போய் தான் எடுத்துக்கணும், அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கன்வீனியன்ஸ் ஸ்டோரு. இது வந்து கொஞ்சம் லோக்கல் இந்த பேசிக் திங்ஸ் எல்லாம் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் கிடைக்கும். அடுத்து சப்வே இருக்குது. அடுத்து வந்து இங்கே வந்து இதெல்லாம் மோஸ்ட்டாக வந்து இங்கே ஃபாரினர்ஸ் வந்து இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க போல். அப்புறம் வந்து லாண்ட்ரி இருக்குது. லாண்ட்ரி வந்து நம்ம ஊர் ட்ரை வாஷு அது மாதிரி இவங்களே வந்து ட்ரை வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி ட்ரை க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்து வந்து இது வந்து இக்பால் ஃபுட்ஸு. இக்பால் ஃபுட்டில் வந்து நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே இங்கே கிடைக்கும். பிரியாணி, மட்டன் பிரியாணி, ரேப்பு, ஷவர்மா, அப்புறம் நம்ம ஊர் ஸ்நாக்ஸு அதெல்லாமே கிடைக்கும். அடுத்து இப்படியே நம்ம லெஃப்டில் திரும்பினோன்னா தான் நம்மளோட இக்பால் கிராசரிஸ் கடை வருது. இங்கே வந்து இந்த டாக்ஸ் வந்து நிறையாவே இருக்கும் கனடாவில். ஏன்னா வீட்டுக்கு வீடு இங்கே டாக் வளர்க்குறாங்க. பெட்டு வந்து அதிகமாக யூஸ் வளர்க்குறாங்க. இதுதான் இக்பால் ஃபுட்ஸு. இந்த கடைக்கு உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு வந்து அரிசி செக்ஷன் தான் வரும். நம்ம ஊரில் இருக்க மாதிரி இட்லி அரிசி, சோனா மசூரி இதுலேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும். இட்லி அரிசி, நம்ம சாப்பாடு அரிசி எல்லாமே ஒரு ஒரு பேரில் இருக்கும். லக்ஷ்மி பிராண்டு, எலிஃபேண்ட்டு அப்படின்ட்டு விதவிதமாக, ஸ்வேதா அப்படின்ட்டு விதவிதமான பிராண்டெல்லாம் இங்கே பார்க்கலாம். அப்புறம் பாஸ்மதி அரிசி வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா வந்து இங்கே பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கனால பிரியாணி வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இது வந்து ஆக்சுவலாக பாகிஸ்தானும் இந்தியா கடை அது மாதிரி சேர்த்து வச்சுருக்கனால இங்கே வந்து ஹலால் சிக்கனு அது மாதிரிலாம் இருக்கும். அதனால் பாகிஸ்தானி யூஸ் பண்ணுறனால பிரியாணி அரிசி நிறையா இருக்கும். அப்புறம் இது வந்து ஆட்டா அரிசி எல்லாமே கொஞ்சம் பல்காகவும் இருக்கும். இது மாதிரி 1 கிலோ 2 கிலோ அது மாதிரியும் வாங்கிக்கலாம். இட்லி அரிசி அப்புறம் வந்து நிறையா இருக்கும். கேரளா அரிசி, நம்ம இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுற எல்லாமே இங்கே கிடைக்கும் அரிசி, அது மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், காட்டியான அரிசி, அது மாதிரி எல்லா அரிசி வகைகள். அதுக்கப்புறம் தாய்லாந்து அரிசி அதுவும் இருக்கும். தாய்லாந்து அரிசி, அப்புறம் இந்த ஸ்டிக்கி ரைஸு அதெல்லாமே இருக்கும். இது வந்து ஏதோ சின்ன குறி அரிசி அப்படின்ட்டு ஆந்திரா ரைஸ் போல் அதெல்லாம் இருந்துச்சு. இந்த காவேரி இட்லி அரிசி அப்படின்ட்டு ஒவ்வொரு பேரில் இருக்கும். நம்ம எது வேணுமோ அது மாதிரி பார்த்து இங்கே வந்து நம்ம வாங்கிக்கணும். அரிசி செக்ஷனில் நான் வந்து பச்சரிசி தேடிட்டு இருந்தேன். ஆனால் பச்சரிசி ஸ்டாக் இல்லை போல். நானும் ஒரு ஒன்றா எங்கடா இருக்குது எங்கடா இருக்குன்னு தேடிட்டே இருந்தேன். ஆனால் கிடைக்கவே இல்லை. அப்புறம் தான் நெட்டில் பார்த்தா வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டு காட்டுச்சு. சரின்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். பாஸ்மதி அரிசி தான் பாருங்கள், விதவிதமாக இருந்துச்சு. ஒவ்வொரு பேரில் பாஸ்மதி அரிசி.
நிறைய பேர் இருந்துச்சு. ஆனால் நம்ம ஊர் இந்தியா கேட்டும் இருக்குது. எல்லாமே இருந்துச்சு. இட்லி அரிசியில், சாரி பாஸ்மதி அரிசியில், இட்லி அரிசிலையும் இருக்குது. நாங்கள் இங்கே தான் வந்து இட்லி அரிசி வாங்கிட்டு போனோம். இட்லி அரிசி வேறு எங்கேயுமே அவ்வளோவா கிடைக்காது. இது மாதிரி நம்ம indian ஸ்டோரில் வாங்கினா மட்டும்தான் உண்டு. மித்த அரிசிலாம் வந்து நிறைய வால்மார்ட்டு அது மாதிரி கடையில எல்லாம் கிடைக்கும். சாப்பாடு அரிசி, சோனா மசூரி, அந்த புழுங்கல் அரிசி எல்லாமே கிடைக்கும். ஆனால் இட்லி அரிசி வந்து ஒரு சில கடையில் தான் கிடைக்கிது. அது மாதிரி இது மாதிரி indian ஸ்டோர் அது மாதிரி நம்ம தேடி வந்து வாங்கணும். இல்லைன்னா வந்து ஆன்லைனில் வந்து இங்கே வந்து போட்டுடுறாங்க, வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்களா இந்தியா கேட்டு. இதெல்லாம் வந்து இங்கே இட்லி ரைஸ் செக்ஷனு. அடுத்து வந்து இது வந்து மாவு செக்ஷனு. அரிசி மாவு, கம்ப மாவு, கேவ மாவுன்ட்டு எல்லா மாவுமே இருக்கும். இடியாப்பம் மிக்ஸு, புட்டு மிக்ஸு எல்லாமே இங்கே இருந்துச்சு. அடுத்து வந்து இது வந்து கடலை மாவு, அப்புறம் வந்து கார்ன் மாவு, உளுந்து மாவு, உளுந்தங்கஞ்சி, அந்த மாவு எல்லாமே இருக்கும் இங்கே மாவில். அடுத்து வந்து இது வந்து வத்த வகைகள், வத்த, அப்பளம் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம டிக்கா மசாலா, எவரெஸ்ட்டு மசாலா, பிரியாணி மசாலா, அந்த மசாலா ஐட்டம்லாம் இந்த சைடு. அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வந்து பருப்பு வகைகள், உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, எல்லா பருப்பும் இங்கே இருக்கும். நம்ம ஊரில் பார்க்கக்கூடிய எல்லா பருப்புமே இந்த செக்ஷனில் இருக்கும். கொண்டக்கடலை, வேர்க்கடலை எல்லாமே இந்த செக்ஷனில் அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம அழகாக போய் நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பெருங்காயம் அந்த இதெல்லாம் வந்து ஒரு சைடில் வச்சுருக்காங்க. சீரகம், பட்டை, சோம்பு அதெல்லாம் இருந்து இது வந்து ஆயில் வெயிட். ஆயிலில் வந்து இங்கே வெஜிடபிள் ஆயில்லாம் யூஸ் பண்ணுறாங்க. வெஜிடபிள் ஆயில் வேறு, சன்ஃப்ளவர் ஆயில் வேறுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு. அப்புறம் வந்து இதயம் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கடலெண்ணெய், செக்கெண்ணெய் எல்லாமே இருக்குது இங்கே. இங்கே இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது, இருக்குது. நம்ம வந்து தேடி பார்த்து வாங்கணும். அப்புறம் ரோஸ் வாட்ரு, அப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் வகைகளில் வந்து ரசகுல்லா, குலோப்ஜாம் அது எல்லாமே இருக்குது. நம்ம பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஊரில் கடைக்கு போனால் எப்படி இருக்கும், ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போனால் அது மாதிரியே இருந்துச்சு. ஜூஸு, அப்புறம் அந்த நன்னாரி சர்பத்லாம் கூட நான் இங்கே பார்த்தேன். நன்னாரி சர்பத்து, ஜூஸு, அப்புறம் நம்ம இந்த காக்டெயில் ஷேக் மிக்ஸ் பண்ணி குடிப்போம்ல அது, இந்த இது ரோஸு எசன்ஸு, அப்புறம் A to B snacks ஃபுல்லாகவே இருந்துச்சு. ரிப்பன் பக்கோடா, சேவு, A to B snacks ஃபுல்லாகவே இங்கே வரிசையாக அடுக்கியிருந்தாங்க. ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே A to B snacks இருந்துச்சு. அப்புறம் முறுக்கு, சிப்ஸு எல்லாமே இருக்குது. இந்த சைடு வந்து மிச்சர் வகைகள், அப்போ வந்து இந்த சிப்ஸு வகைகள் அதெல்லாமே இங்கே அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷனில் ஸ்நாக்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஏரியாவே சொல்லலாம். அவ்வளோ ஸ்நாக்ஸ் இருக்குது. நம்ம ஒரு கிராக் ஜாக்கு, Unibic biscuit, Hide and Seek, அது இதுன்ட்டு நிறையா இருந்துச்சு பிஸ்கெட்டு. அப்புறம் பார்லேஜி பாருங்கள் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. நிறைய வாங்கிட்டு போவாங்க போல் பார்லேஜி பிஸ்கெட். நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் எல்லாம் இங்கே வந்தால் தான் வந்து நம்ம ஊர் மக்களுக்கு கண்ணிலே படும். நம்ம ஊரில் இருக்கப்போ கூட இது மாதிரிலாம் நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம். ஆனால் வெளிநாட்டுக்கு வந்தால் ஆஹா நம்ம ஊர் ஸ்நாக்ஸா அப்படின்ட்டு அழகாக வாங்கி சாப்பிட்றதுக்குன்னே ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஊர் ஸ்நாக்ஸு சூப்பராகவே கிடைக்கிது இங்கே. அடுத்து வந்து இங்கே பாருங்கள் பட்டாணி வகைகள், மிச்சரு, முறுக்கு, சேவு, சிப்ஸு எல்லாமே, பூந்தி எல்லாமே வந்து அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம ஹல்திராம்ஸோட மூங் டாலு அந்த இதெல்லாம் இருந்துச்சு. இது வந்து குக்கீஸு, பட்டர் பிஸ்கெட்டு, உப்பு பிஸ்கெட்டு, அது மாதிரி குக்கீஸ் எல்லாம் இங்கே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு செக்ஷனில் அப்படியே ஒரு ஒரு செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா நம்ம ஊர் தொடப்பம். நம்ம ஊர் தொடப்பம் இங்கே தான் நான் பார்த்தேன். மித்ததுலலாம் வேறு மாதிரி இருக்குது. அது அவ்வளோவா பெருக்க வந்து கஷ்டமாக இருக்குது. இந்த நம்ம ஊர் தொடப்பம் இங்கே தான் இருக்குது. அப்புறம் இது வந்து ஸ்வீட்ஸு, ரசமலாய், இந்த மாதிரி பேக்குடு ஸ்வீட்ஸு, பேக்குடு ஜூஸு இதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து இந்த கரண்டி, கிச்சனுக்கு தேவையான கரண்டி வகைகள், அதில் ஸ்பேச்சுலா, அப்புறம் இந்த juicer, water bottle, steel water bottle, அப்புறம் நம்ம இந்த ஆயில் ஸ்ப்ரே பண்ணுற இது, ஆயில் தடவுற ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து லெமன் புளிகிறது, அப்புறம் வந்து ஐஸ்கிரீம் ஸ்கூப்பரு, நான் வந்து சப்பாத்தி கட்டை தேய்க்கிறது, அந்த ஸ்ட்ரெயினரு. இது பார்த்திங்களா நம்ம ஏதாவது இஞ்சி பூண்டெல்லாம் இடிக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் இங்கே இருந்துச்சு. இதெல்லாம் ஆனால் நான் ஊர்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். சரின்ட்டு இங்கே இருக்குமா இல்லைன்னு தெரில. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாமே கிடைக்கிது. இதெல்லாம் வந்து ஐஸ்கிரீமு, ஸ்வீட்டு. அப்புறம் இது வந்து ஐஸ்கிரீம்லேயே அந்த ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும்ல அந்த ஐஸ்கிரீமு, அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து டீ தூள் வகைகள், க்ரீன் டீ, கோல்டு எல்லாமே இருக்குது. காஃபி தூளும் விதவிதமாக இருக்குது. காஃபி தூள், அக்னி டீ தூள், இந்த கோல்டு காஃபி, கோல்டு டீ தூள் எல்லாமே வித விதமாக இருந்துச்சு. நம்ம ஊரில் இருக்க எல்லா டீ தூளுமே இங்கே கிடைக்கிது. ஆனால் சக்கரா த்ரீ ரோசஸ்ஸு இதெல்லாம் இருக்குது. ஆனால் சக்கரா கோல்டு இருக்கா தெரில. ரெட் லேபிள் இருந்துச்சு பார்த்தேன். அப்புறம் வந்து அதுக்கு வந்து இந்த காஃபியும் எல்லா காஃபியும் இருக்குது. நரசூஸ் காஃபி, நெஸ்கஃபி, ப்ரூவு, நெஸ்கஃபே கோல்டுலாம் நல்லாயிருக்கும். இது வந்து டிம் ஹார்டின்ஸும் இருக்குது, அது இங்கே யூஸ் பண்ணுறது அதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் வந்து தயிர் செக்ஷனு. தயிர் செக்ஷன்லேயே வெறும் தயிர், ஃப்ளேவர்டு தயிர் எல்லாமே இருக்கும். இது வந்து பால். பால் வந்து 4 லிட்டரில் 2% மில்க்கு, 3% மில்க்கு, அது எல்லாமே. இது வந்து 3% மில்க்கு, இந்த ஆரஞ்சு கலரு. ப்ளூ கலர் வந்து 2% மில்க்கு. இது வந்து $6.5, அது $7.5 நினைக்கிறேன். இதெல்லாம் 1 லிட்டரு 2 லிட்டரு மாதிரி பாக்ஸில் இருக்குது. நம்ம வந்து இது மாதிரி 4 லிட்டர் வாங்கினா தான் நம்மளுக்கு லாபம். அப்புறம் முட்டை. முட்டை தாங்க இங்கே பார்த்தா என்ன வாங்குறதுனே தெரியாது, அவ்வளோ முட்டை இருக்கும். லார்ஜ் எக்ஸுன்னு ஒன்று இருக்கும், ஸ்மால் எக்ஸுன்னு இருக்கும், medium egg, brown egg, white egg, அப்புறம் பிராண்டடு, ஒமேகா 3, என்ன வாங்குறதுனே குழப்பமா இருக்கும். கீழே வந்து ட்ரேயில் வந்து பெரிய ட்ரே அந்த 30 எக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து 12 எக்கு, 18 எக்கு அது மாதிரி இருக்க ட்ரே, சின்ன ட்ரே. சின்னதாக வேணும்னா இது மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் இதில் என்ன பார்த்து எடுக்கிறதுன்னு ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரமாச்சும் இங்கே நிற்க வேண்டியதாக இருக்கும். என்னத்தடா எடுத்துகிட்டு போகிறது, என்ன முட்டையை வாங்குறதுன்னு தெரில. நானுமே ரொம்ப குழப்பமாக இருந்துட்டு அப்புறம் அந்த 18 எக்ஸு மீடியம் எக்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். இது இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு லாபம், பெரிய ட்ரே எடுத்தோம்னா. இது வந்து ஐஸ்கிரீமு, அப்புறம் வந்து கேக்கு, அதெல்லாமே இருந்துச்சு. அடுத்து வந்து நேராக புளிலாம் இருக்குது இங்கே. புளியிலேயே அந்த சீட்லெஸ்ஸு அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க ஸ்வீட்டு. அடுத்து வந்து நம்ம போகிறது தான் வந்து ப்ரொடியூஸ் செக்ஷன். ப்ரொடியூஸ் செக்ஷன்னா இருக்கிறது தான் நம்மளோட காய்கறி வகைகள். காய்கறி ஃபுல்லாகவே இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், புதினா, கொத்தமல்லி எல்லாமே அழகாக ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ப்ரே பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு டியூப்பில் தண்ணி வருது அது. அப்புறம் கேரட்டு, இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, பாவக்காய், இது மாதிரி கவரில் வந்து நம்ம எடுத்து காய வச்சுக்கணும். அது மாதிரி கவர் அங்கங்கே வச்சுருப்பாங்க. எடுத்து நம்மளுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கணும். இஞ்சி, பூண்டு, அதெல்லாமே அழகாக பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த இதெல்லாம் இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு, பாவக்காய், இது வந்து இந்த சொரக்காய், பூசணிக்காய், கேபேஜு, அப்புறம் பிங்க் கேபேஜு, அப்புறம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க நம்மளோட அந்த இதெல்லாம். கேரட்டு சின்னது பெருசு, ஷ்ரெட்டட் கேரட்டு, இது வந்து ரேடிஷு. கேரட்லேயே குட்டி குட்டியாக இருக்கும், மினி கேரட்டுன்னு சொல்கிறாங்க. இது பேபி கேரட்டு. அப்புறம் இது வந்து ஷ்ரெட்டட் சிச்சு வச்சுருக்காங்க. அப்புறம் கீரை வகைகள், இது நம்ம ஊர் கத்திரிக்காயிலேயே வந்து பிங்க்கு இந்த க்ரீன் கத்திரிக்காய், பர்பிள், அப்புறம் இந்த பெருசாக இருக்கும் அது. கத்திரிக்காயிலேயே 2-3 வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து ஆப்பிள் தனியாக ஒரு இதில் வச்சுருக்காங்க. ஆனியனும் இங்கே ரெட் ஆனியன் இருக்கும், ஒயிட் ஆனியனு, எல்லோ ஆனியன், இது வந்து எல்லோ ஆனியனு. இது மாதிரி பெரிய LB 10 LB back எடுத்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேவ் ஆகும் காசு. நான் அந்த 10 LB back தான் ஒன்று எடுத்தேன். அடுத்து வந்து அப்படியே நடந்து போனோம்னா இது வந்து நானு, ரொட்டி, சப்பாத்தி எல்லாமே தேய்ச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் போய் தோசைக்கல்ல போட்டு அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஃப்ரோசன் வகைகள். இது வந்து டேட்ஸுமே இங்கே பாகிஸ்தான் கடனால டேட்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. ஃப்ரோசன் பீஸு அதெல்லாமே இருந்துச்சு. அடுத்து வந்து இது வந்து ஃப்ரோசன் லேம்பு ஷோல்டரு, அது மாதிரி ஃப்ரோசன் மீட் இது. அப்புறம் வந்து இந்த ஆப்பிள் தான் ஆஃபரில் போயிட்டுருக்குது. அது வந்து சிக்கன்லேயே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனும் பீஃபும் ஃப்ரோசனு கட் பண்ணி வச்சுருக்கிறது. அப்புறம் வந்து மசாலா தடவுனதும் இருக்குது. அப்புறம் இது ரோல்ஸு, ஷீட்டு, இது மாதிரி சிக்கன் ஷீட்டு அது மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து விங்ஸு தனியாக இருக்கும், தைஸ் தனியாக இருக்கும். நம்மளுக்கு எது வேணுமோ அது மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். போன்லெஸ் வேணுமா இல்லை போனோட வேணுமா எல்லாமே அது மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தேவையானது பார்த்து எடுத்துக்கணும்.
அப்புறம் ஃப்ரூட் செக்ஷனில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேர்க்கடலைலாம் இருந்துச்சு. ஃப்ரூட் செக்ஷனில் மெலனு, எல்லோ மெலனு, அப்புறம் நம்ம ஜூஸ் போடுவோம்ல அந்த இது மஸ்க் மெலனு அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கிரேப்ஸு, ஆப்பிள், பொமக்ரானட்டு, வாட்டர் மெலன்லேயே சீடர்ஸு, சீடு ரெண்டுமே இருந்துச்சு. ஒயிட் பொட்டேட்டோஸ்லாம் பேக்கில் இருக்குது பாருங்கள். பொட்டேட்டோஸ்லாம் இங்கே நல்லாவே கிடைக்கும். பொட்டேட்டோலேயே 2-3 வெரைட்டி இருக்குது. Yellow potato, white potato, Russell potato அப்படி இப்படின்ட்டு. நம்மளுக்கான என்னத்தை வாங்குறதுன்னு தான் தெரியாது, பார்த்து வாங்கணும். ஒரு ஒரு வாட்டி ஒன்று ஒன்று ட்ரை பண்ணணும். இதெல்லாம் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தது, ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே ரெடி டு யூஸ் எடுத்து வீட்டுக்கு போய் நம்ம பொரிச்சு அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். க்ரீன் கலரில், எல்லோ கலர், ரெட் கலரில் கலர் கலராக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து சிக்கன் மீட் செக்ஷனு இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இது மாதிரி வேணும்னா டோக்கன் வாங்கிட்டு நம்ம என்ன வேணும்னு அவங்ககிட்ட சொல்லணும். அவங்க அதுக்கேற்ற மாதிரி வெயிட் போட்டு எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் இது வந்து நம்ம ஊர் மாவு வகைகள், இட்லி தோசை மாவு, சென்னை கேட்டர்ஸ்னு, அப்புறம் ஐடி, இதெல்லாம் மாவு வகைகள்லாம் இங்கே இருக்குது. மாவெல்லாம் இங்கே இந்த கடையில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் வேறு எங்கேயுமே உங்களுக்கு அவ்வளோவா கிடைக்காது. மேலே ஃபுல்லாக கோகோனட் அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் சப்பாத்தி, மேத்தி சப்பாத்தி, ரொட்டி, நான் அது எல்லாமே அழகாக ரெடி டு ஈட்டில் வந்து இது ரெடி டு ஈட் ஃபுல்லாகவே தனியாக ஒரு செக்ஷனில் இருக்கும். அப்புறம் இது வந்து கருவாடு, ட்ரைடு ஃபிஷ்ஷு கருவாடு கவரில் தொங்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நம்ம துணி துவைக்க, பாத்திரம் விளக்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே தனி செக்ஷனு. டெட்டாலு, லைசாலு, டைடு, தேங்காய் எண்ணெய், பேராஷூட்டு எல்லாமே இருக்கும். அப்புறம் இதெல்லாம் செடிக்கு அந்த பிளான்டர்ஸு, அப்புறம் சோப்பு டப்பா, அது இதுன்ட்டு இருக்கும். நம்ம ஊர் கடையை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஒரு வழியாக அப்புறம் பில்லு போட்டு நானும் வெளியில் வந்துட்டேன். அவ்வளோதான். பாய்.